ஸ்ரீ குருப்பியோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். தேவி பாகவதம் பகுதி 65 மணித்வீப வர்ணனை இன்றைய தினம் தொடங்குகிறது. நாமெல்லாம் வசிக்கக்கூடிய இந்த பூலோகமானது இன்பமும் துன்பமும் கலந்து இருக்கிறது. அவரவர்களுடைய செல்வ சூழலுக்கு ஏற்ப அவரவர்களுடைய இல்லமானது இருக்கும், வசதிகள் இருக்கும். சில இடத்துல வசதிகள் இருக்காது. பூலோகத்திலேயே பல இயற்கையான இடங்கள் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கடல்கள், மலைகள், ஆறுகள், அருவிகள், நதிகள் இப்படின்னு நாமெல்லாம் சந்தோஷத்திற்காக அதையெல்லாம் சென்று ரசிப்போம். இப்போ நாம் வாழக்கூடிய இந்த உலகமே இப்படி இருக்கிறது அப்படின்னா, ஆனால் ஒரே ஒரு பெரிய கஷ்டம் என்னென்னா, பூலோகத்தில் இன்பம் துன்பம் மாறி மாறி வரும். ஆனால் அம்பிகை வசிக்கக்கூடிய அப்போ லோகம் எப்படி இருக்கும்? நாமெல்லாம் அந்த லோக இன்பத்திற்கு ஆசைப்பட வேண்டும். எப்போ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு நமக்கு எண்ணம் வரும். நாம் இருக்கிற இடத்த விட இன்னொரு இடம் சிறப்பாக இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக நாம் எல்லாருமே இந்த இடத்த விட்டுட்டு அந்த இடத்துக்கு தான் போவோம். அப்போ அம்பாளை ஆராதித்து அவளுடைய லோகத்தை அடைய வேண்டும் அப்படின்னா அந்த லோகம் எப்பேற்பட்டதுன்னு தெரிஞ்சுக்கணும்ல. அப்போ தானே நமக்கு அதுக்கு மேலே ஆசையே வரும். அதை விட்டுட்டு இந்த பூலோக இன்பம் தான் நிலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு, இதுதான் நமக்கு எப்போதும் சாஸ்வதம்னு நினச்சிக்கிட்டு நாம் இங்கேயே இருந்தோம்னா அப்போ அங்கே போகணுங்கிற எண்ணம் ஏற்படாது. எல்லாவற்றையும் விட மிக உயர்ந்த நிலை அதுதான். ரொம்ப நீடித்த இன்பம், அந்த பரபிரம்ம நிலை, அந்த ஆனந்த நிலைங்கிறது தேவியுடைய லோகத்திலே எப்போதும் சித்திக்கும். அப்போ அப்பேற்பட்ட அந்த தேவியுடைய மணித்வீபமானது எப்படி இருக்கிறது, அங்கே எத்தனை பிரகாரங்கள் இருக்கிறது, அதோடைய அழகு என்ன அப்படிங்கிறத ரொம்ப அழகாக இந்த பதிவிலே சிந்திக்க இருக்கிறோம். ஜனமேஜயர் கேட்க வியாசாச்சாரியார் ரொம்ப அழகாக சொல்கிறார். அதனால் அவசியம் இந்த பதிவை அனைவரும் கேட்டு அந்த இடத்திற்கு செல்ல ஆசைப்பட வேண்டும் அப்படின்னும் கேட்டுக்கொள்ளுகிறேன். ஜனமேஜயனே, பிரம்மலோகத்தின் மேற்பாகத்திலே சகலலோகம் உள்ளது அப்படின்னு எது சொல்லப்படுகிறதோ அதுதான் manidweepam. அதிலே தேவியுடைய வாசமானது பிரகாசிக்கிறது. வைகுண்டம், கைலாயம், கோலோகம், பூலோகம் முதலிய எல்லா உலகங்களையும் இந்த manidweepam தன்னுள்ளே கொண்டிருப்பதனால் அதற்கு சர்வலோகம் அப்படிங்கிற திருநாமம். தேவி தான் எப்போதும் வசிப்பதற்காக மூலப்பிரகிருதியிலே இருந்து அமைத்து கொண்டதால் அது சர்வலோகாதிகம் அப்படிங்கிற திருநாமமும் அதற்கு உண்டு. அதற்கு இணையானதும் அதைவிட அழகானதும் மூ உலகங்களிலும் எதுவுமே கிடையாது. பிறவி துன்பத்தை அழிக்கும் இந்த manidweepam மூ உலகிற்கும் குடை போன்று இருக்கிறது.
அதுவே பிரம்மாண்டத்திற்கு சாயையாகவும் விளங்குகிறது. அது பல யோஜனைகள் அகலமுடையது. அதை நான்கு புறமும் அமுத கடல் சூழ்ந்திருக்கும். அந்த கடல் காற்றினால் மோதும் அலைகளோடும் ரத்தினம் போல மின்னும் மணல் பரப்போடும் பலவித மீன் வகைகளும் சங்குகளும் நிறைந்து அலை மடிந்து விழுந்து ஓரும் சிதறும் திவலைகளினால் குளிர்ந்திருக்கக்கூடிய நிலப்பரப்போடும் பற்பல விதமான கொடிமரங்களுள்ள மரக்கலங்களோடும் நான்கு பக்கங்களிலும் மரங்களின் பொலிவோடும் விளங்குகிறது. அதற்கு வடக்கு பக்கத்தில் 4 வாசல்களும் 7 யோசனை உயரமுள்ள இரும்பால் அமைக்கப்பட்ட மதில் ஒன்று இருக்கும். அதிலே அஸ்திர சஸ்திரம் தரித்து யுத்தத்தில் வல்லவர்களான காவலர்கள் சஞ்சரிப்பார்கள். ஒவ்வொரு வாசலிலும் எண்ணற்ற துவாரபாலகரும் தேவியின் பக்தகணங்களும் ஜெகதம்பிகையுடைய திருக்கோலத்தை காணவரும் கூட்டத்தினரும் நெருங்கி இருப்பதோடு அவர்களுடைய வாகனங்களும் அணி அணியாக நெருங்கி இருக்கும் விமானங்கள் ஒன்றோடு ஒன்று உராய்வதினால் ஏற்படும் மணியோசை எங்கும் பரவி ஒலிக்கும். வழிகளெல்லாம் நீர் நிறைந்த தடாகங்களும் இரத்தினமயமான மரங்களும் திகழும். அதற்கு வடக்கிலே வெண்கலமயமான மண்டபம் ஒன்று இருக்கிறது. அதை சூழ்ந்து விண்ணலாவிய கோபுரங்களோடும் கூடிய வெண்கல பிரகாரம் ஒன்று இருக்கும். முன் சொன்ன பிரகாரத்தை விட பன்மடங்கு காந்தியோடு அது பிரகாசிக்கும். உலகில் எவ்வளவு மரவகைகள் உண்டோ அவ்வளவும் அங்கிருந்து எப்போதும் நறுமணங்களும் கமழும் மலர்கள், கனிகள், தளிர்கள் முதலானவற்றோடு திகழும். பலா, மகிழம், வெள்ளல், செம்பாலை, கரணிகாரம், கோங்கு, அசோக்கு, தேவதாரு முதலிய மரவகையோடு வனங்களும் உபவனங்களும் தடாகங்களும் சூழ்ந்திருக்கும். அந்த வனங்களிலே 6 ருதுக்களிலும் உண்டாகும் பயன்களெல்லாம் எப்போதுமே உண்டாகி கொண்டே இருக்கும். குயிலோசை, வண்டுகளுடைய ரீங்காரம் எல்லாம் அப்படியே நமக்கு இனிமையை கொடுத்து கொண்டே இருக்கும். பலவிதமான ரசங்கள் போல நதிகள் பெருக்கெடுத்து வரும். புறாக்கள், கிளிகள் முதலிய பறவைகளும் அவற்றின் ரக்கை அசைவின் காற்றினாலும் மரங்களுடைய அசைவினாலும் சுகந்தமான காற்றினாலும் அங்குமிங்கும் ஓடும் பல வகையான பெண்மான்கள் கூட்டத்தினாலும் அந்த இடமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் மனோரம்யமாகவும் இருக்குமா. அதற்கு வடக்கிலே சதுரமாய் 7 யோசனை உயரம் இருக்கக்கூடிய ஒரு தாமிர பிரகாரம் இருக்கிறது. அது பொன் போன்ற மலர் இலைகளோடு 10 யோசனை தூரம் பரவிய வாசனை உடையதாகவும் கற்பக விருட்சங்களால் சூழப்பெற்றும் இருக்கும். அங்கு எப்போதும் வசந்த ருதுவானவன் புஷ்ப சிம்மாசனத்திலே புஷ்பக்குடை நிழலின் கீழே புஷ்ப ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு புஷ்பங்களிலிருந்து பொழியும் தேன் வெள்ளத்திலே சுழல்கின்ற கண்களோடு இருப்பார். அவரோடு மதுஸ்ரீ மாதுஸ்ரீ எனும் மங்கையர் இருவர் புன்னகையோடு கூடு மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கானம் புரியும் கந்தர்வர்களும் தங்கள் காதலியரோடு அங்கு நிறைந்திருப்பார்கள். கோகிலங்களின் சப்தங்கள் நிறைந்திருக்கும். வசந்த காலத்து உல்லாசங்களை விரும்புகிற காமிகள் மனோரதத்தை அந்த இடம் விருத்தி செய்யும். அப்புறம் அதற்கு வடக்கில் 7 யோஜனை உயரம் இருக்கக்கூடிய ஈய பிராகாரம் அப்படின்னு ஒன்று உண்டு. சாலைகள் தோறும் 10 யோஜனை தூரம் வாசனை வீசும் சந்தன மரங்களும் பொன்னென ஒளி வீசும் மலர்ந்த மலர்களோடும் அமுத சுவையோடும் விளங்கும் கற்பக மரங்கள் அங்கே நிறைந்திருக்கிறது. அந்த வனத்திலே கிரீஷ்ம ருதுநாயகன் சுக்ரஸ்வரி சுகீஸ்ரீ எனும் தன் நாயகிகளோடு மகிழ்ந்திருக்கிறார். அங்கு எல்லோரும் தாபம் தணிவதற்காக தங்கியிருக்கிறார்கள். வேதங்களை அறிந்த சித்தர்களும் அங்குதான் இருக்கிறார்கள். திவ்யமான சந்தன மலர்களை அணிந்த எண்ணற்ற மங்கையர் கைகளில் விசிறிகளோடு இருப்பார்கள். இவர்களை தவிர வேறு பலர் குளிர் நீரின் குளுமையை விரும்பி அங்கு கூட்டம் கூட்டமாக வந்து தங்கியிருக்கிறார்கள். அப்புறமா அதற்கு வடக்கில் 7 யோஜனை உயரம் இருக்கக்கூடிய பித்தளை பிராகாரம் ஒன்று இருக்கிறது. அது அரிசந்தன மரங்களும் புதிய தளிர் உள்ள மரங்களாலும் பச்சை புற்களுள்ள புல்வெளிகளாலும் நிறைய பெற்றிருக்கிறது. ஆசை கொண்டவளின் மனதை போன்ற கலங்கிய பொய்களும் நதி வெள்ளங்களும் கூட நிறைந்திருக்கும். தேவியை வழிபடும் சித்தர்களும் தேவர்களும் நிறைந்த இடங்களையும் அது கொண்டிருக்கிறது. தேவியை முன்னிட்டு தடாகங்கள், கிணறுகள் வெட்டுதல் முதலான தர்மங்களை செய்தவர்கள் அங்கு தத்தமது மனைவியரோடு சுகித்திருப்பார்கள். அங்கு மேக வாகனனான வருஷ ருது எனும் நாயகன் வசிப்பான். அவனுக்கு கண்கள் மின்னல், கவசம் மேகம், சப்தம் இடி, அவருடைய வில் வானவில், சேனைகள் வருஷ தாரைகளான கணங்கள் நாயகிகள், நபஸ்ரீ நபஸ்யஸ்ரீ அப்படிங்கிறது தான் அவர்களுடைய. அதோடு அவருக்கு 12 சக்திகள் இருக்கிறார்கள். அதற்கு எதிரிலே 7 யோஜனை உயரத்திலே பஞ்சலோகத்தால் நிர்மாணிக்கப்பட்ட ஒரு பிரகாரம் இருக்கும். அதன் நடுவிலே மந்திர சாலை ஒன்று இருக்கும். அது மலர்கள், கொடிகள், தளிர்கள் இவற்றோடு திகழும். அங்கு பலவித சித்துக்களில் வல்லவர்களான சித்தர்கள் தங்கள் பரிவாரங்களோடும் பத்தினிகளோடும் வசிப்பார்கள். அதற்கு நாயகன் சரத் ருது. அவனுக்கு லக்ஷ்மி, ஊர்ஜலக்ஷ்மி அப்படிங்கிற 2 நாயகிகள் உண்டு. அதற்கு முன்னால் பெரிய கோபுரங்களோடு ஒரு வெள்ளி பிராகாரம் 7 யோஜனை உயரத்தோடு இருக்கிறது. அதன் நடுவிலே பூங்கொத்துக்கள் நிறைந்த பாரிஜாத மரங்கள் இரு வரிசைகளிலும் இருக்கும். அவை தேவி தியானம் முதலான நற்பணி புரிபவர்களை மகிழச் செய்யும். அதற்கு நாயகன் ஹேமந்த ருது. அவன் சகல கணங்களோடும் இருந்து காமிகளை ரமிக்கச் செய்வான். அவனுக்கு சஹஸ்ரீ சஹஸ்யஸ்ரீ அப்படிங்கிற 2 நாயகியர்கள். அங்கு தேவி விரதம் செய்த சித்தர்கள் எல்லாம் அங்கு வசித்து கொண்டிருப்பார்கள். அதுக்கும் முன்னாட போனோம்னா 7 யோஜனை உயரத்திலே உருக்கி வார்த்த பொன்னாலான பிரகாரம் ஒன்று இருக்கிறது. அதன் மத்தியிலே மலர்கள் தளிர்கள் நிறைந்த கதம்ப வனங்கள் சூழ்ந்திருக்கும். அந்த வனத்திலே தேன் 1000 தாரதாரையாக பெருக்கெடுத்து கொண்டே இருக்கும். அதை அருந்துபவர் தேவியின் நிஜ ஆனந்தத்தை அனுபவித்து கொண்டிருப்பார்கள். அதற்கு நாயகன் சிசிர ருது. அவனுக்கு தபஸ்ரீ தபஸ்யஸ்ரீ எனும் 2 மனைவியர்கள் உண்டு. அங்கு தேவியின் விரதத்தை செய்யும் சித்தர்கள் பலவித போகங்களினால் விளையும் பேர ஆனந்தத்தோடும் நாயகியரோடும் பரிவாரங்களோடும் அங்கே கூடியிருப்பார்கள். அப்புறம் அதுக்கு முன்னாடி போனோம்னா 7 யோஜனை உயரத்தில் புஷ்பராகமயமான பிராகாரம்.
அங்குள்ள பூமியும் வனங்களும் சோலைகளில் உள்ள மணிமரங்களும் மதில்களும் புஷ்பராகமயமாகவே இருக்குமா. மண்டபங்கள், தூண்கள், பொய்கைகள், பொய்கைகள் உள்ள தாமரைகள், பறவைகள் முதலியன யாவுமே ரத்தனமயமாக இருப்பதனாலே ரத்தினசாலை அப்படின்னு அது வழங்கப்படுகிறது. மற்ற பிரகாரங்களை விட இது பல மடங்கு அதிக பிரகாசமாக இருக்கும். ஒவ்வொரு பிரம்மாண்டத்தில் உள்ள திக்பாலகர்களும் இங்கு தத்தமது ஆயுதங்களோடே வசித்திருப்பார்கள். அதற்கு கிழக்கிலே அமராவதி அப்படிங்கிற ஒரு பட்டணம் பலவித உபவனங்களோடு மிகவும் உன்னதமாக இருக்கும். அங்கு இந்திரன் ஐராவதத்துடன் தேவர்கள் தேவகன்னியர்கள் புடைசூழ இந்திராணியோடு சுகித்திருப்பான். அக்னிகோணத்திலே அக்னிக்கு சமமான வன்னியபுரிங்கிற பட்டணம் ஒன்று இருக்கு. அங்கு அக்னி தேவன் ஸ்வாஹா ஸ்வதா எனும் இரு பத்தனிகளோடும் தன் வாகனங்கள் கணங்களோடும் மகிழ்ந்திருப்பார். யம திக்கிலே யமபுரி எனும் ஒரு பட்டணம் உண்டு. அங்கு சூரியபுத்திரனான யமன் தன் நாயகியோடும் சித்திரகுப்தன் முதலானவர்களோடும் வசித்திருப்பான். வருண திக்கிலே வருணன் மீன் வாகனத்திலே அமர்ந்து கடலில் விளைந்த சங்கு முதலானவற்றோடு தன் சக்தியோடு மதுமயக்கமுடையவனாகவும் வாசம் புரிவான். வாயு கோணத்திலே வாயுதேவன் காற்றையே புசிக்கும் யோகிகளோடும் மான் வாகனத்தோடும் மருத்கணங்களோடும் கொடியேந்திய கையோடும் பரந்த கண்களோடும் தன் நாயகியோடும் சுகித்திருக்கிறார். வடக்கு திசையிலே யக்ஷலோகத்திலே அதன் நாயகனான குபேரன் விருத்தி ரித்தி எனும் இரு நாயகிகளோடும் நவநிதிகளோடும் பெருத்த வயிறோடும் தனத்துக்கு நாயகனாக விளங்குவார். மணிபத்ரன், பூர்ணபத்ரன், மணிமான், மணிசுந்தரன், மணிபூஷணன், மணிசுருக்வி, மணிகன், முகதாருகன் முதலிய யக்ஷ தளபதிகளோடும் நிஜ சக்தியோடும் வீற்றிருப்பார். ஈசான கோணத்திலே ரத்தினங்களால் அமைந்த அதி அற்புதமான ருத்ரலோகம் ஒன்று உண்டு. அங்கு ஈசானர் என்கிற ருத்ரர் இருப்பார். அவர் கோபமுள்ளவராகவும் பிரகாசமான கண்களோடும் நாணேற்றிய வில் அம்புகளோடும் சூலாயுதத்தோடும் விகாரமான அக்னியை கக்கும் முகமும் 3 விழிகளும் 10 கண்டமும் 1000 புஜங்களும் 10 பாதங்களும் கொண்டவராக திகழ்வார். ருத்ர கூட்டங்களுடனும் ருத்ராணிகளுடனும் பத்ரகாளி முதலிய மாத்ருகா கணங்களாலும் வீரபத்ரர் சகிதமான மகாருத்ரர்களாலும் சூழப்பட்டிருப்பார். தலைமாலை தலைக்கு அணிந்தும் பாம்பு வளையம் பூண்டும் புலித்தோல் உடுத்தியும் யானை தோலை அங்கவஸ்திரமாக அணிந்தும் மகா ஸ்மசான சாம்பலை பூசிக்கொண்டு திக்கு அதிர முழக்கமிடும் மானேந்தி பிரக்தகணங்கள் சூழ அவர் வீற்றிருப்பார் அப்படின்னு. படி மணித்வீபங்களுடைய பிரகாரங்களுடைய பெருமைகள், அங்கு வசிக்கக்கூடியவர்கள், அங்கு இருக்கக்கூடிய அந்த இயற்கை சூழ்நிலைகள் எல்லாம் ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த பதிவிலே சக்தி கணங்கள் வாசம் புரியும் பிரகாரங்களுடைய பெருமைகளை சிந்திக்கலாம் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்ரே நமக. பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி.